வணக்கம் நண்பர்களே, ஆப்பே ஜனபதி தென்காசி. பொட்டுக்குட்டி பொட்டுக்குட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா நாலு டு அஞ்சு மாதம் வரைக்கும் கிடக்கு. மொத்தம் பதினஞ்சு குட்டி, எல்லாமே கிடா குட்டி தான். நல்ல குவாலிட்டி, நல்ல தரம், எல்லாமே நல்ல மேய்ச்சல் முறையிலையும் வளர்த்துக்கலாம், பண்ணை முறையிலையும் வளர்த்துக்கலாம். நல்ல தெளிவாக இருக்குது. எல்லாமே கொம்பு வந்த குட்டிகள் தான். இப்போ ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பதிமூணு பதினாலு கிலோ அந்த சைஸ் பதினஞ்சு கிலோ வரைக்கும் இருக்குது. பன்னெண்டு டு பதினஞ்சு கிலோ வரைக்கும் இருக்குது. இது மொத்த சேல்ஸ் மட்டும்தான். மொத்தமாக யாருக்காவது தேவைப்பட்டால் சொல்லுங்கள், நம்ம கண்டிப்பாக நம்ம முதல்ல நம்ம எடுத்து கொடுக்கலாம். இது மொத்த சேல்ஸ் மட்டும்தான். எல்லாமே நல்லா ஆக்டிவாக இருக்குது. எல்லாமே கொம்பு வந்த குட்டி தான். எல்லாமே நல்லா மேய்ச்சல் முறையில் இருக்குது. நம்ம பண்ண முறைக்கும் பழக்கி வச்சுருக்குறோம். இது யாருக்காவது வேணால் கேளுங்க. இது மொத்தம் பதினஞ்சு உருப்படி, பதினஞ்சு மொத்த சேல்ஸ் மட்டும்தான், சில்லறை கிடையாது. மொத்தமாக யாருக்காவது தேவைப்பட்டால் அது பதினஞ்சு மொத்தமாக நம்ம அனுப்பி விட்றலாம். டோர் டெலிவரி பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே எல்லா பக்கமும் டோர் டெலிவரி பண்ணுறோம். அதனால் யாரும் பயப்பட வேண்டாம். நம்ம மொத்தமாக புக் பண்ணிங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு வண்டி ரெடி பண்ணி நம்ம ஏற்றி விட்ருவோம். ஆனால் இது மொத்த சேல்ஸுக்கு மட்டும்தான், சில்லறை சேல்ஸ் கண்டிப்பாக கிடையாது. நிறைய பேர் நம்ம சேனலில் லிங்க் அனுப்பி வேறு யாராவது உங்கள்கிட்ட பேசினாலும் காசு கேட்டாலும் தயவுசெய்து கொடுக்க வேண்டாம். ரெண்டு மூணு பேர் நம்ம லிங்க் அனுப்பி காசு வாங்கியிருக்காங்க. அந்த மாதிரி யாரும் நம்ம ஏமாற வேண்டாம். நம்மகிட்ட பேசுகிறதா இருந்தால் நம்ம நம்பர் கொடுப்போம். அந்த நம்பருக்கு மட்டும் நீங்கள் கனெக்ட் பண்ணால் போதும். புதுசாக யாராவது லிங்க் பண்ணி நம்ம அண்ணன் தம்பி அப்படின்னு யார் சொன்னாலும் தயவுசெய்து யாரும் நம்பி கொடுக்க வேண்டாம். ஆல்ரெடி ஒரு கஸ்டமர் அந்த மாதிரி கொடுத்து ஏமாந்துருக்காங்க. அந்த மாதிரி ஏமாற வேண்டாம். நமக்கு ஒரே நம்பர், நம்ம மட்டும்தான் பேசுவோம். அந்த நம்பரை மட்டும் நீங்கள் கான்டெக்ட் பண்ணால் போதும். ஓகே, மீண்டும் அடுத்த சந்திக்கிற உங்கள் நண்பர்.